Tamil Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கமுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹெச்எப்பில் தலையீத்து கிடாரிங்க. ஹெச்எப்பில் தலையீத்து கிடாரிங்க. 4 பல்லு போட்டுருக்குதுங்க. கன்று ஈன்றதற்கு இன்னொரு 10 டு 15 நாள் ஆகுங்க. இப்போ மடி நல்லா மடி இறங்கிக்குதுங்க. இப்போ இருக்கிற மடியை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு வேளை சேர்த்து ஒரு 12 டு 13 லிட்டர் கறக்கிற அளவுக்கு மடி இருக்குதுங்க. இரண்டு வேளையும் சேர்த்து 4 பல்லுங்க. இரண்டு பக்கம் சிறுவல் இருக்குதுங்க. நல்ல அருமையான குணங்க. எங்கே கை வச்சு எங்கே நீங்களாலும் எந்த ஒரு வச்ச கால் இருக்காதுங்க. அந்தளவுக்கு தெளிவான குணம்ங்க. நல்ல வாய் கிடச்சுங்க. தாடா தீவனம் தாழையோடு எது இருந்தாலும் நல்லா நல்லா சாப்பிட்டுக்குங்க. இந்த கிடாரி உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இதில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. காம்பு 4 கருங்காம்புங்க. காம்பு நல்லா அளந்து வச்ச மாதிரி தெளிவாக இருக்குங்க. 4 காம்பு காம்பு கேப்பு தெளிவாக இருக்குங்க. மாட்டை எந்த ஒரு சின்ன குறையும் கூட வராங்க. அந்தளவுக்கு தெளிவாக இருக்குங்க. தேவைப்படும் பட்சத்தில் இதில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிடாரி இருக்கக்கூடிய இடம் Tamil Cattle Farm Palladam. மேற்கொண்டு தகவல் வேணால் தொடர்பு கொள்ளுங்க. தமிழ் கேட்டில் ஃபார்முக்கு ஆதரவுங்க. நன்றி.